வணக்கம் தலைமையிலே. வரலாற்றில் எந்த ஒரு உலகத் தலைவரும் நிகழ்த்தாத சாதனையை இஸ்ரேலுடைய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு ஐநா சபையில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார், பேசி காட்டியிருக்கிறார். இப்போ ஐநா சபையில் வந்து 80வது அமர்வு, சர்வதேச அமர்வு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா நாட்டு தலைவரும் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெட்டர் டுகெதர், இதுதான் கருப்பொருள். அதாவது ஒருங்கிணைந்து சிறப்பாக இருப்போம், பெட்டர் டுகெதர்ங்கிற தலைப்பில் ஐநா சபையில் கூட்டங்கள் போயிட்டே இருக்கு. அனைத்து தலைவரும் பேசிட்டு போனாங்க. இதில் நெத்தன்யாகு உரையாற்றியது, அந்த நெத்தன்யாகு உரையை கேட்டுவிட்டு இந்த அரபிய இஸ்லாமிய உலகத் தலைவர்கள் உயிரோடு இருப்பது அவமானம், தூக்கு போட்டு தான் சாகணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சவுக்கடியை மிக பலமாக நெத்தன்யாகு இந்த அரபிய இஸ்லாமிய தலைவர்களுக்கு கொடுத்திருக்கார். மேலோட்டமாக பார்க்கும்போது நெத்தன்யாகு போய் பேசும்போது அந்த அவை முக்கால்வாசி காலியாகி போயிடுச்சு. நெத்தன்யாகு போனோடனே அவர்கள் ஒவ்வொருவராக வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். இது வந்து நெத்தன்யாவிற்கு ஒரு அவமானம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய அனைத்து செய்திகளும் இங்கே எழுதிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து முன்னமே மொசாத் மோப்பம்படி சொல்லிட்டாங்க நெத்தன்யாவுக்கு. நீங்க நெத்தன்யாகு பேச ஆரம்பித்தவுடன், அவர் போய் அந்த அந்த அவருடைய இருக்கை அந்த இடத்தில் நின்ற உடனேயே அரபிய இஸ்லாமிய உலக பிரதிநிதிகள் சொல்லி வைத்தார் போல வெளிநடப்பு செய்தாங்க. இது வந்து இன்றைய பத்திரிகைகள் வந்து இது மிகப்பெரிய அவமானம் என்று நெத்தன்யாகு எழுதியிருந்தாங்க. கிடையாது, மிகப்பெரிய சவுக்கடி தான் நெத்தன்யாகு கொடுத்தாரு. இன்னும் இவனுக்கு உயிரோடு இருப்பது, இந்த இஸ்லாமிய அரபுலக தலைவர்கள் உயிரோடு இருப்பது அவனுக்கு தான் கேவலம். இவர் வந்து பேசும்போது, நெத்தன்யாகு பேசும்போது அவர்கள் வெளிநடப்பு செய்வார்கள் என்று மொசாத் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு சொல்லிட்டார், பிரதமருக்கு சொல்லிட்டாங்க. அதை தெரிந்து கொண்டு ஒரு தரமான சம்பவத்தை ஐநா சபையில் வைத்து செய்து காட்டினார் நெத்தன்யாகு. இவர் நெத்தன்யாகு பேசும்போது ஐநா சபையோட மைக்கெல்லாம் இருந்தது. அவர்களுக்கே தெரியாமல், ஐநா சபைக்கே தெரியாமல் ஒரு மைக்ரோஃபோனை வந்து அங்கே வைத்து நேரடி ஒளிபரப்பு ஆவது போல பேசினார். அவர் பேசின போது அவர் பேசிய முழு உரையும் காசாவில் இருந்த அந்த காசா பகுதியில் இருந்த பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தின் சார்பாக மிகப்பெரிய ட்ரக்குகளில் ராட்சத ஒலிபெருக்கிகளில் வைத்து ஐநா சபையில் நெத்தன்யாகு பேசும்போது அது அப்படியே லைவ்ல காசா முழுக்க மற்ற எல்லையோரத்தில் ஒளிபரப்புனாங்க இஸ்ரேல் இராணுவம். அது மட்டுமல்லாமல் காசாவில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள், காசா மக்கள் பயங்கரவாதிகள், ரெண்டு பேரும் பயங்கரவாதிகள் தான். அவர்களுடைய தொலைபேசியை இஸ்ரேல் இராணுவம் கையகப்படுத்தி அந்த தொலைபேசியில் நெத்தன்யாகு பேசிய முழு உரையும் கேட்கறது போல ஏற்பாடு செய்திருந்தாங்க, ஐநா சபைக்கே தெரியாம. தொடக்கத்தில் வந்து இது நெத்தன்யாகு பேசும்போது இந்த சம்பவம் யாருக்குமே தெரில. தாங்கள் ஏதோ வெளிநடப்பு பண்ணிட்டோம், இது நெத்தன்யாகு கிடைச்ச அவமானம்னு சொல்லி எல்லாம் வெளியே நின்று டீ பிஸ்கட்லாம் சாப்பிட்டு இருக்க சமயத்தில் தரமான சம்பவத்தை பண்ணி காட்டினார். அது வந்து வெளியே வந்த பிறகு இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை இந்த அரபிய இஸ்லாமிய உலக தலைவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காரியத்தை எப்படி பண்ணலாம், ஐநா சபைக்கே தெரியாம ஒரு நேரடி ஒளிபரப்பு ஒரு மைக்ரோஃபோனை வச்சு எடுத்து அவர் ஐநா சபையில் பேசியதை எப்படி காசா முழுவதும் அதுவும் தொலைபேசியை கையகப்படுத்தி எப்படி ஒளிபரப்பெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள இது போயிட்டு இருக்கு இன்னைக்கு. அதுவுமே அவர் அந்த ஐநா சபையில் பேசும்போது அந்த காசா வாழ் மக்களுக்கு அங்கே உள்ள பிடித்து வைக்கப்பட்டிருக்க பயண கைதிக்கு நான் பேசுறேன்னு சொல்லி, நான் ஐநா சபையில் நின்று உரையாட்டி கொண்டிருக்கிறேன், நீங்க அதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பகிரங்கமா பேசினார். ஆனா இதெல்லாம் வந்து இப்பதான் பின்னாலதான் இப்பதான் தெரிய வந்துட்டு இருக்கு. இந்த அமெரிக்கா வந்து ஒரு 21 அம்ச அமைதி ஒரு உடன்படிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு சவுக்கடி தர மாதிரி அவர்கிட்ட வந்து ஒரு பதில் வந்துச்சு. நெத்தன்யாகு என்ன சொன்னார் அப்படின்னா, அக்டோபர் 7ஆம் தேதி மாபெரும் ராட்சத ரத்த வெறி தாக்குதல் எங்க இஸ்ரேல் மேல நடத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து அவனுக்கு எங்க இஸ்ரேல் நகரமான ஜெருசலேம்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கானுங்க. அவர்களை நீங்க அழிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்க இரட்டை கோபுரத்தின் மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. வரலாறு காணாத அளவு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. நீங்க அந்த பயங்கரவாதிகள் உங்கள் தலைநகரமான நியூயார்க்கிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தா நீங்க விட்டுருவீங்களா? ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அப்படி ஒரு பயங்கரவாதிகள் நாடு இருந்தா நீங்க விட்டு வைப்பீங்களா? எங்கோ தொலைவில் இருந்த ஆப்கானை போய் அடிச்சீங்க. ஒரு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற இந்த ஹமாஸின் நாட்டை நான் எப்படி அனுமதிப்பேன்? எந்த சுய மரியாதை உள்ள ஒரு நாடும் இவ்வளோ பெரிய தாக்குதலை எதிர்கொண்டு விட்டு திருப்பி தாக்காமல் இருக்கவே இருக்காது. நாங்கள் ஒரு சுய மரியாதை உள்ள நாடு, நிச்சயமாக எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சரியான சவுக்கடியை அமெரிக்கா பதிவு பண்ணார். அதே போல பொதுவாக உலகத்துக்கு ஒன்று சொன்னார், நாங்கள் போராடுவது எங்களுக்கு மட்டும் அவர்கள் எதிரிகள் அல்ல, பொதுவான மொத்த உலகத்திற்கும் இவர்கள் எல்லாம் எதிரிகள். அத்தனை பேருக்குமான எதிரிகளை எதிர்த்து தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், போரிட்டு கொண்டிருக்கிறோம் சொல்லி பதிவு பண்ணார். இதுக்கு மேல அவர் பேசியதுதான், இதை கேட்டுக்கிட்டு உப்பு போட்டு சாப்பிட்ற ஒரே ஒருவன் கூட உயிரோடு இருக்க மாட்டான். இவர் கொடுத்த சவுக்கடியை வச்சு அவர் என்ன சொன்னார்னா, சென்ற வருடம் இதே நாளில் இதே இடத்துல நின்று நான் உங்களுக்கு ஒரு பேச்சை கொடுத்தேன், உங்களுக்கு உரையாற்றினேன். அப்ப நான் சொன்னேன், ஈரான் என்ற பயங்கரவாத நாடு பயங்கரவாத ஆயுதங்களை செய்து கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கு என்று சொன்னேன். அதுக்கப்புறம் காசாவில் யாஹ்யா சின்வார் என்ற இரத்த வெறி பிடித்த மனிதன் அவனுடைய அடிப்படைகளோட மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறான் என்று உங்களுக்கு நான் பதிவு பண்ணேன். லெபனான்ல ஹாசன் நசருல்லா அவனுடைய பயங்கரவாத குழு ஹிசபுல்லா ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை வைத்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று பதிவு பண்ணியிருந்தேன். சிரியாவில் பாசர் அல் ஆசாத் என்கின்ற சர்வாதிகாரி தலைமையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இஸ்ரேலுக்கு வந்து கொண்டிருக்கு என்று சொல்லி நான் பதிவு பண்ணேன். ஹவுதியிலிருந்து அந்த மூடர்கள் தொடர்ச்சியாக ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலின் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி பதிவு பண்ணேன். இதையெல்லாம் போன வருடம் நான் உங்ககிட்ட பேசும்போது பதிவு பண்ணேன். ஒரு வருடம் கழிச்சு நான் இங்க வந்து இப்போ உங்ககிட்ட நின்று பேசுறேன். இன்னைக்கு என்ன பேச போறேன்னா, நாங்கள் ஹவுதி பைத்தியங்களின் மண்டைகளை சுத்தியலால் அடித்து உடைத்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று கூட ஒரு சுத்தியலால் அவர்கள் மண்டையை உடைத்து விட்டு தான் நான் வந்து இங்க பேசிக் கொண்டிருக்கிறேன். அதே போல காசாவில் இருந்த யாஹியா சின்வார் அவன் தலைமையில் இருந்த அடிப்பொடிகள் அனைவரையும் இந்த ஹமாஸையும் சேர்த்து நசுக்கி விட்டோம். ஹிசபுல்லா மற்றும் அதனுடைய தலைவன் ஹாசன் நசருல்லா, அதற்கு பின்னால் வந்த தலைவர்கள் அனைவர்களையும் நசுக்கி விட்டோம். உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். பேஜர் தாக்குதல், அது பேஜர் வழியாக பீப்பர் சவுண்ட் உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்க ஒரு செய்தியை அந்த பயங்கரவாதிகளோட பேஜருக்கு அனுப்பினோம். அந்த பயங்கரவாதிகள் அந்த செய்தியை பெற்றுக்கொண்டார்கள். பீப்பர் சத்தத்தோட செய்திகளை பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்ட அந்த நொடியே ஆயிரக்கணக்கான இசபுல்லா பயங்கரவாதிகள் முடமாக்கப்பட்டு தரையில் விழுக்காட்டப்பட்டார்கள். அதே போல சிரியாவில் பாசர் அல் ஆசாத் என்ற சர்வாதிகாரி இன்று அடித்து விரட்டப்படுகிறான். அதே போல ஈரான் அரை நூற்றாண்டு காலமாக அவர்களுக்கு இருந்த அந்த அணு ஆயுத கனவு, நீண்ட தூரம் போகும் ஏவுகணைகள் அனைத்தையுமே நசுக்கி விட்டோம். இதையெல்லாம் முடிச்சுட்டு வந்துதான் நான் உங்களிடம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னுடைய காரியம் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது. மீதம் இருக்கும் இந்த பயங்கரவாதிகள் மிச்சம் மீதி இருப்பவர்களையும் ஹமாஸில் எவனையும் ஒரே ஒருவனையும் விடாமல் அவர்களையும் முடிப்போம் என்று நான் உறுதியளிக்கிறேன். சென்ற வருடம் அளித்த உறுதியை நிறைவேற்றிவிட்டேன். இப்பொழுது இந்த உறுதியை அளிக்கிறேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை தொடர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஹவுதியில் இருந்த இந்த பைத்தியக்கார தலைவர்களில் பாதி பேரை நாங்கள் கொன்றுவிட்டோம். காசாவில் இருந்த பயங்கரவாதிகள், பயங்கரவாத இயக்க தலைவர்களை 90% கொன்றுவிட்டோம். லெபனானில் இருந்த பயங்கரவாத தலைவர்களை, பயங்கரவாதிகளை 90% கொன்றுவிட்டோம்.
சிரியாவில் பாசர் அல் ஆசாத் அதன் தலைமையில் இருந்த கும்பலை முற்றாக 100% விரட்டி அடித்து விட்டோம். ஈரானில் இருந்த அணு ஆயுதங்கள் மற்றும் தலைவர்கள், அதனுடைய தளபதிகளை 70% அழித்து விட்டோம். சென்ற வருடம் நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றினேன், மீதம் இருப்பவையும் நான் போய் முடிக்கப் போகிறேன். இது எங்களுக்கான வேலை மட்டுமல்ல, உலக மக்களுக்கான மொத்த வேலையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உலக மக்களுக்கான மொத்த பாதுகாப்பாக நாங்கள் போரிட்டு போராடி கொண்டிருக்கிறோம் சொல்லி பதிவு பண்ணார். நிச்சயமா ஒன்று புரிஞ்சுக்கணும், பகல்காமில் வந்து நம்ம மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அந்த பகல்காம் பயங்கரவாதிகளை, காஷ்மீர பயங்கரவாதிகளை அதற்கு சற்று முன்தான் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போய் பார்த்தாங்க. பார்த்து சிறிய கொஞ்ச நாளைக்குள்ளே இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்துச்சு. இதான் சொல்றேன், உலகத்துக்கு, முழு உலகத்துக்குமே இவர்கள் எதிரானவர்கள். நெத்தனியாகு பேசும்போது கூட பதிவு பண்ணாரு, இவர்கள் எங்களை மட்டுமல்ல உலகில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களையும் கொன்று கொண்டிருக்கிறார்கள், அனைத்து கிறிஸ்தவ தலைவர்களையும் கொன்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் சேர்த்து தான், இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மீதமுள்ள சத்தியத்தையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் சொல்லி பேசினார். இவர் பேசும்போது தாங்கள் ஏதோ வெளிநடப்பு செஞ்சுட்டோம், மாபெரும் புரட்சி பண்ணிட்டோம் நினைச்சிட்டு இருக்க சமயத்திலேயே யாருக்கும் தெரியாமல் ஒரு சிறிய ரகசிய மைக்ரோபோனை வைத்து எடுத்து மொத்த காசாக்கும் ராட்சச ஒளிபெருக்கி வச்சு அவர் பேச பேச இங்க கேட்க வச்சது. இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள், பயங்கரவாத மக்கள் தொலைபேசியை வந்து வம்படியாக கையகப்படுத்தி அந்த பேச்சை உள்ள திணித்ததெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. நிச்சயமாக இவ்வளோ பெரிய தாக்குதலை நான் நடத்தி இப்படி வரிசையா இத்தனை நாட்டை நான் முடிச்சிருக்கேன், இத்தனை நாட்டு தலைவர்களை கொண்டிருக்கேன், இத்தனை இயக்கங்களை பயங்கரவாதிகளை ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டேன், அரை நூற்றாண்டு கனவை வந்து தகர்த்தெறிஞ்சிட்டேன்லாம் பேசி ஒரு தனி மனிதன் இத்தனை பேர்த்து எதிர்த்து ஐநா சபையில் நின்று பேசி, நான் ஐநா சபையில் நின்று பேசுறேன் நீங்க கேளுங்க பகிரங்கமா பேசிட்டு போறாரு. நிச்சயமா உப்பு போட்டு சாப்பிட்றவங்க யாரா இருந்தாலுமே இதை கேட்டுக்கிட்டு இதெல்லாம் உயிரோடே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய சவுக்கடி. இத்தனை சவுக்கடி வாங்கிக்கிட்டோம், இன்னும் எங்களுக்கு வெற்றி வெற்றி என்று பதிவு பண்ணது மிகப்பெரிய கேவலம். நிச்சயமாகவே பாராட்டத்தக்க மனிதர் பென்யமின் நெத்தன்யாகு. இன்னும் அவர் சொன்ன கொஞ்சம் சத்தியங்கள் நிறைவேற்றணும். ஹமாஸ் பேடிகள்ல ஒருத்தனையுமே இல்லாமல் பண்ணணும், அந்த பணைய கைதிகளை மீட்கணும், அந்த காசாவை இல்லாமல் பண்ணணும். நிச்சயமாக இதெல்லாம் நடக்க நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றிகள்.